குரு வணக்கம். குரு வாழ்க, குருவே சரணம். ஓம் சக்தி பராசக்தி. இப்போது நாம் பார்க்க இருக்கும் பதிவானது ஆடிப்பெருக்கு திருவிழா. நாளை இந்த ஆடிப்பெருக்கு திருவிழா நடைபெற இருக்கின்றது. இந்த நாளில் என்ன செய்வது, என்ன செய்தால் சிறப்பு அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. ஆடிப்பெருக்கு விழா தமிழகத்தின் ஒவ்வொரு பகுதிகளிலும் ஒவ்வொரு விதமாக கொண்டாடப்பட்டாலும் இது நீர்நிலைகளுக்கு நன்றி தெரிவித்து பூஜை செய்து வழிபடும் நாளாக உள்ளது. கொங்கு மண்டலத்தில் இதை ஆடி நோம்பி என்றும் கொண்டாடுகிறார்கள். பொதுவாக இது சுமங்கலி பெண்கள் தாலிச்சரடு மாற்றிக்கொள்வதற்கான நாளாக மட்டுமே பலரும் கருதுகின்றனர். ஆனால் இது பெருக்கத்திற்கான மிக சிறப்பான நாளாகும். இது பெருக்கத்திற்கான மிக சிறப்பான நாளாகும். ஆடிப்பெருக்கு அன்று எந்த ஒரு சுப காரியத்தையோ தொழிலையோ வழிபாட்டினையோ துவங்கினால் அதன் பலன் பல மடங்காக பெருகிக் கொண்டே இருக்கும் என்பதுதான் இந்த ஆடிப்பெருக்கு என்று பெயர் பெற்றது. இதையும் நம்பிக்கையோடு செய்தால் இன்னும் அதிகமான பலன்களையே நமக்கு தரும். இது பெருக்கத்திற்குரிய நாள் என்பதால் சுபகாரிய பேச்சுக்கள் பலவும் இந்த நாளில் துவங்கப்படுகிறது. ஆடிப்பெருக்கு இந்த ஆண்டு எந்த நாளில் வருகிறது, இந்த நாளில் என்ன செய்ய வேண்டும் என்பதையெல்லாம் நிறைய பேர் தெரியாமலே இருப்பாங்க. அதனால் நாளை வர இருக்கின்ற இந்த ஆடிப்பெருக்கு திருவிழாவை நீங்கள் நல்ல பயனுள்ளதாக ஆக்கிக்கொள்ள வேண்டும். ஆடி மாதத்தின் மிக சிறப்புக்குரிய நாட்களில் ஒன்று இந்த ஆடிப்பெருக்கு. ஆடி மாதத்தின் 18வது நாளில் தமிழகத்தில் உள்ள ஆறுகளில் நீர் பெருக்கெடுத்து ஓடும். இந்த நாளில் நதிகளை தங்கள் வீட்டு பெண்ணாக பாவித்து வரவேற்று வழிபடுவது தமிழர்களின் வழக்கம். இதையே ஆடிப்பெருக்கு, ஆடி 18, ஆடி 18ஆம் பெருக்கு என பலவிதமான பெயர்களில் நாம் கொண்டாடுகிறோம். ஆடிப்பெருக்கு அன்று நீர்நிலைகளுக்கு சென்று பூஜை செய்து வழிபட்டால் நம்முடைய வாழ்க்கையிலும் மகிழ்ச்சியும் மங்களங்களும் பெருகும் என்பது நம்பிக்கை. ஆடி மாதத்தில் சுபகாரியங்கள் எதுவும் செய்யக்கூடாது என சொல்லுவார்கள். ஆனால் ஆடிப்பெருக்கு அன்று புதிய தொழில் துவங்குவது, தொழில் விருத்திக்கான முதலீடுகள் செய்வது, திருமணம் போன்ற சுபகாரிய பேச்சுக்களை துவங்குவது, சுபகாரியங்களுக்கு புடவை, நகை போன்ற பொருட்கள் வாங்குவது ஆகியவற்றை மக்கள் வழக்கமாக வைத்துள்ளார்கள். காரணம், இந்த நாளில் எதை துவங்கினாலும் அது பெருகிக்கொண்டே போகும் என்பது ஐதீகம். ஆடிப்பெருக்கின் போது காலையிலேயே ஆற்றங்கரை அல்லது கடற்கரைகளுக்கு குடும்பத்துடன் சென்று மஞ்சளில் பிள்ளையார் பிடித்து அதற்கு அருகம்புல் படைத்து முதலில் வழிபடுவார்கள். பிறகு மஞ்சள், குங்குமம், வெற்றிலைப்பாக்கு, தேங்காய், பழம் ஆகியவை வைத்து விளக்கேற்றி குலதெய்வத்தையும் நீர்மகளையும் அதாவது காவிரியையும் வழிபடுவார்கள். பல வகையான சாதங்கள் படைத்தும் வழிபடுவார்கள். புதிதாக திருமணமான தம்பதிகள் ஆற்றில் சென்று நீராடி கிழக்கு முகமாக நின்று தங்களின் திருமண மாலைகளை ஆற்றில் விட்டு தங்களின் இல்லற வாழ்க்கையில் அனைத்து செல்வங்களும் குறைவில்லாமல் பெருகி வர வேண்டும் என வேண்டிக் கொள்வார்கள். புதிதாக திருமணமான பெண்கள், ஏற்கனவே திருமணமான பெண்கள் ஆகியோர் மூத்த சுமங்கலி பெண்களின் கைகளால் தாலி சரடினை மாற்றிக்கொள்வார்கள். ஆடிப்பெருக்கில் தாலிச்சரடு மாற்றினால் கணவரின் ஆயுள் நீடிக்கும் என்பதும் ஐதீகம். அதேபோல் திருமணமாகாத கன்னி பெண்களும் தங்களுக்கு விரைவில் நல்ல கணவர் அமைய வேண்டும் என நீர்மகளை அதாவது காவிரியை வழிபட்டு மஞ்சள் கயிறு கழுத்தில் அணிந்து கொள்வார்கள். ஆற்றில் விளக்கேற்றியும் விளக்கு விட்டும் வழிபடுவார்கள். ஆடிப்பட்டம் தேடி விதை என்பார்கள். ஆடி மாதம் மழைக்காலத்தின் துவக்க மாதம் என்பதால் நீர் பிடிக்கும் இடங்களில் பெய்த மழையின் காரணமாக ஆறுகளில் நீர் பெருகி வரும். இந்த நீரை விவசாயத்திற்கு பயன்படுத்தி நல்ல விளைச்சல் காணலாம் என்ற நம்பிக்கையுடன் விவசாயிகள் விதை விதைப்பார்கள். ஆடியில் நெல் விதைத்தால் தை மாதத்தில் அறுவடை செய்ய முடியும். அதனால் விவசாயத்திற்கு தேவையான நீர் குறைவில்லாமல் கிடைக்க வேண்டும், விவசாயம் செழிக்க வேண்டும் என்பதற்காக ஆடிப்பெருக்கு விழா கொண்டாடும் வழக்கம் ஏற்பட்டது. காவிரி ஆற்றினை தங்கள் வீட்டு பெண்ணாக பாவித்து ஆடிப்பெருக்கு அன்று சீர்படைத்து வழிபடும் வழக்கமும் சில இடங்களில் உள்ளது. இந்த ஆண்டு ஆடிப்பெருக்கு விழா ஆகஸ்ட் 3ஆம் தேதி சனிக்கிழமை, அதாவது நாளை வருகிறது. நாளைய தினமான மாலை 4:55 வரை சதுர்த்தசி திதியும் அதற்கு பிறகு அமாவாசை திதியும் துவங்கி விடுகிறது. இது நம்ம ஆடி அமாவாசையும் இதிலே இந்த 18 ஆடிப்பெருக்கு அன்றே துவங்குவதால் இது முன்னோர் வழிபாட்டிற்குரிய ஆடி அமாவாசை தினமும் ஆகிவிட்டது. சனிக்கிழமை என்பதால் காலை 9 முதல் 10:30 வரையிலான நேரம் ராகு கால நேரமாகவும், பகல் 1:30 மணி முதல் 3 மணி வரையிலான நேரம் யமகண்ட நேரமாகவும் உள்ளது. அதனால் இந்த நேரங்கள் தவிர்த்து மற்ற நேரங்களில் ஆடிப்பெருக்கு வழிபாட்டினை மேற்கொள்ளலாம். ஒருவேளை உங்களால் ஆறுகளுக்கு சென்று ஆடிப்பெருக்கு கொண்டாட முடியவில்லை என்றால் வீட்டிலேயே பல வகையான உணவுகளை சமைத்து வீட்டு வாசலில் கோலம் போட்டு தாமிரபரணி, காவேரி, வைகை போன்ற ஆறுகளை நினைத்து முழு மனதுடன் வணங்கி ஆடிப்பெருக்கை கொண்டாடுங்கள். தாலிச்சரடையும் வைத்து வணங்கி வாருங்கள். அந்த தாலிச்சரடை நாம் அணிந்து கொள்ள வேண்டும். நன்றி. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். வாழ்த்துக்கள். அனைவருக்கும் அஷ்ட ஐஸ்வர்யங்களும் பெற்று வாழ்க வளர்க. நன்றி.